வணக்கம். இன்றைக்கி நம்ம புளி எதுவுமே சேர்க்காம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு meen kulambu பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா tiffin items எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 நல்லா பெரிய பழுத்த தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கட்டும், அந்த கேப்பில் ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த முழு பூண்டையும் சேர்த்துக்கிறேன் நான். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ தக்காளியுமே நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நான் மீன் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மீன் நல்லா குட்டி குட்டியாக சின்ன சின்ன துண்டமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. தட்டை வச்சு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நமக்கு 10 நிமிஷத்தில் அந்த மீன்லாம் வெந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெய் சுற்றி வந்துடும். இப்போ தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே ஓப்பனாக குக் பண்ணுங்கள். தட்டை எதுவும் போட வேணாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிருங்க. அவ்வளோதான், டேஸ்டியான meen kulambu ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.